பொதுவாக பெண்களின் மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான காலகட்டம். இந்த காலத்தில் தான் மனநிலை மாற்றங்கள் முதல் ஹார்மோன் மாற்றங்கள் வரை பல பிரச்சனைகள் அவங்களுக்கு உண்டாகுது. இந்த மாதவிடாய் காலத்தில் இரத்தப்போக்கு, உடம்பு வலி, அடிவயிற்று வலி போன்ற அசௌகரியங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த அதிகப்படியான இரத்தப்போக்கு காரணமாக இரும்பு சத்து குறைபாடு ஏற்படலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கூடுதலாக அவங்க எடுத்துக்கொள்கிற உணவில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க பெண்கள் இரும்பு சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். இந்திய பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிறது ஒரு கவலை அளிக்கிற விஷயம்தான். அதனால் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
மாதவிடாய் காலங்கள்ல நம்ம எடுத்துக்க வேண்டிய ஃபுட் ஹேபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஊற வச்ச திராட்சையையும் குங்குமப்பூவையும் சேர்த்து ஒரு ட்ரிங்க் மாதிரி செஞ்சு அதை தினமும் காலையில குடிச்சிட்டு வரலாம். வெறும் கருப்பு திராட்சையையும் குங்குமப்பூவையும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாதவிடாய் வலியில இருந்து உங்களோட உடல்ல இருக்க பிடிப்புகள் கூட கம்மியாகும். அடுத்து பீன்ஸ். பீன்ஸ்ல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. அதனால மலச்சிக்கல் ஏற்படுறத தடுக்கும். அதோட பீன்ஸ்ல வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால மாதவிடாய் காலங்கள்ல செரிமான கோளாறுகளையும் கட்டுப்படுத்தும். பீன்ஸ் அதிகமா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்ல, கொஞ்சமா எடுத்துக்கிட்டா கூட போதும். ஏன்னா சிலருக்கு வாயு தொல்லை ஏற்படும். அடுத்து நெய். ஒவ்வொரு உணவுலையும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காலை, மதிய, இரவுன்னு எல்லா உணவுகள்லையும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதவிடாய் நாட்கள்ல வர்ற குமட்டலை குறைக்கும். அதோட உடல் சோர்வையும் குறைக்கும். அடுத்து தயிர். தயிர்ல அதிக அளவு சத்தான பாக்டீரியாஸ் இருக்கிறதுனால செரிமானத்துக்கு உதவும். மாதவிடாய் காலங்கள்ல தினமும் 2 முறை தயிர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிற்று வலிய கட்டுப்படுத்துறதுக்கு கூட இந்த தயிர் உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்து அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழத்துல அதிக அளவு மாங்கனீஸ் இருக்கிறதுனால தசை இறுக்கத்தை கட்டுப்படுத்தி மாதவிடாய் காலங்கள்ல அன்னாச்சி பழம் உங்களை பிரிஸ்கா வச்சிருக்கும். அடுத்து தண்ணீர். உதிரப்போக்கு காரணமா மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் எப்பவுமே சோர்வா காணப்படுவாங்க. அந்த சமயங்கள்ல அதிக அளவு தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதோட உடலை குளிர்ச்சியாவும் வச்சுக்கும். அடுத்து முழு தானியங்கள். 3 வேளையும் சிறிதளவு கார்போஹைட்ரேட் சத்துக்கள் உள்ள உணவு வகைகளை நீங்க சேர்த்துக்கலாம். இது டாக்டர்ஸ் கூட ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதனால 3 வேளையும் சிறிதளவு முழு தானியங்களை எடுத்துக்கோங்க. பெண்கள் அந்த 3 நாட்கள் சக்தியே இல்லாம இருப்பாங்க. சோ இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கிறது மூலமா உங்களுக்கு பெரிய அளவுல புத்துணர்ச்சியா இருக்கும். சோ மாதவிடாய் காலங்கள்ல இந்த ஃபுட் ஹேபிட்ஸ ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்களும் பிரிஸ்கா இருக்க முடியும்.
வெல்லம் அப்படிங்கிறது ஒரு சுத்திகரிக்கப்படாத சர்க்கரை.
இதில் இரும்பு சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இது இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியை அதிகரிக்குது. இது உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. வெல்லம் முக்கிய தாதுக்களையும் நார்ச்சத்துக்களையும் கொடுக்கறதுனால மாதவிடாய் காலங்களில் தேநீர் தயாரிக்கும் போது சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரைகளை உணவில் சேர்க்கறது உங்களோட ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உதவி செய்யும். இதில் இரும்பு சத்து, விட்டமின் சி, அப்புறம் இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கு உதவி செய்யுது. கீரைகளை வந்து உங்களால் அப்படியே சாப்பிட முடியல அப்படின்னாலும் நீங்கள் சூப் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இது அலர்ஜி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டை கடலை. இந்த கருப்பு கொண்டை கடலையில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. புரதத்துக்கும் ரொம்ப சிறந்த ஆதாரமாக இருக்குது. இது மாதவிடாய் பெண்களின் ஆற்றலை மேம்படுத்த உதவுது. கொண்டை கடலை அப்புறம் இந்த கருப்பு சுண்டல் இதை வந்துட்டு நம்ம குழம்புல சேர்த்தியோ இல்லைன்னா நம்ம வேக வச்சோ இல்லை முளை கட்டி நம்ம வேக வச்சோ நம்ம எப்படி வேணாலும் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவல். அவல் வந்து ஒரு சிறந்த உணவாக காலை உணவிற்கு இருக்கும். இது வந்து பச்சையம் இல்லாத உணவு. இதில் இரும்பு சத்து, நார் சத்துக்கள், விட்டமின் B1 சத்துக்கள் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்தை உடம்பு அதிகமாக எடுத்துக்கிறதுக்கு உதவி செய்யும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்குது. இதில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் நமக்கு நீண்ட நேரத்திற்கு ஆற்றலை கொடுக்கறதுனால அவல் உணவுகள் வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இரும்பு சத்தை மேம்படுத்துறதுல இரும்புச்சத்து உணவுகளை உட்கொள்வது மட்டும் அல்லாமல் இரும்புச்சத்தை உணவிலிருந்து சரியாக உறிஞ்சுறதுக்கு விட்டமின் சி நிறைஞ்ச உணவுகளையும் எடுத்துக்கணும். விட்டமின் சி நிறைஞ்ச லெமன், நெல்லிக்காய், ஆரஞ்சு போன்ற பழங்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெண்கள் சேர்த்திக்கணும். அதே நேரத்தில் மாதவிடாய் காலங்களில் காபி, தேநீர் போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்தை உடம்பு உறிஞ்சுறதை தடுக்கும். அதனால இந்த உணவுகளை தவிர்க்கிறது நல்லது.